Welcome back to our channel மாணவன் ஆசிரியர். இந்த விட நம்ம என்னுடைய பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒன்றுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான பள்ளிகள் திறக்கும் தேதி ஜூன் ஆறாம் தேதி என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது கோடை வெப்பம் வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் அதிகரிப்பதால் பள்ளிகள் திறப்பு ஜூன் பதிமூணாம் தேதிக்கு ஒத்திவைப்பு என்று சற்றுமுன்பு பள்ளி கல்வித்துறை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா கடந்த சில நாட்களாக தொடர் கனமழை பெய்து வந்தது. இப்போ தொடர் கனமழை பெய்யும் அந்த காலநிலை மாற்றம் அடைந்து மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா இயல்பை விட அதிகபட்ச வெப்பநிலை வந்து பார்த்திங்கன்னா பதிவாகும் தமிழகத்தில் புதுச்சேரி, காரைக்கால் பகுதியில். அதனால் வந்து பார்த்திங்கன்னா மாணவர்களுடைய பள்ளி மாணவர்களோட நலனை கருத்தில் கொண்டு ஜூன் பதிமூணாம் தேதிக்கு பள்ளிகள் திறப்பு ஒத்திவைப்பு அப்படிங்கிற மாதிரி ஊடக தளங்களில் இப்போ செய்தி குறிப்பு வெளியாகியுள்ளது. ஸோ அதன் அடிப்படையில் ஸோ இந்த செய்தி குறிப்பில் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, வெயிலின் தாக்கம் காரணமாக ஜூன் பத்தாம் தேதிக்கு பதில் ஜூன் ஆறாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என பள்ளி கல்வித்துறை அறிவித்தது. இந்த நிலையில் ஜூன் இரண்டாவது வாரம் வரை வெயிலுடைய தாக்கம் குறையாது அப்படின்னு சொல்லி சென்னை வானிலை மையம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் எதிரொலியாக மாணவர்களுடைய பாதுகாப்பு நலன் கருதி வெயிலின் தாக்கம் குறையும் வரை பள்ளிகளை திறக்கக்கூடாது, கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்க வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது. ஸோ அதன் அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது ஒன்றிலிருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரை ஜூன் ஆறாம் தேதி வரை பள்ளிகள் திறக்கப்படும் என்று நேற்றைய தினம் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. கோடை மழையின் தாக்கம் குறையாததால் கோடை வெயிலின் தாக்கம் மீண்டும் அதிகரித்துள்ளதால் மாணவர்களுடைய உடல்நலன் பாதுகாப்பு கருதி ஜூன் ஆறாம் தேதிக்கு பதில் ஜூன் பதிமூணாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இப்போ கோடை வெயில் பார்த்திங்கன்னா இயல்பை விட அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா வெயில் வந்து உண்டாகி கொண்டிருக்கிறது. ஸோ அதன் அடிப்படையில் ஊடகத்தலங்களில் இன்றைக்கி வெளியான தகவல் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நூற்றி டிகிரி வெயில், அதாவது நூற்றி எட்டு டிகிரி வெயில் சுட்டெரிக்கும். தமிழ்நாட்டில் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு டிகிரி பேரன்ஹீட் வெயில் சுட்டெரிக்கும் என்று வானிலை ஆராய்ச்சி மையம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில் கடந்த வாரத்தில் கனமழை பெய்து வந்த நிலையில் இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா வெயில் சுட்டெரிக்கும் என்று கணிப்பு. ஸோ எப்படி பார்த்தாலும் தமிழ்நாட்டில் கோடை வெயில் அதிகரிக்கும் பட்சத்தில் மீண்டும் பள்ளிகள் திறப்பு தேதி வந்து பார்த்திங்கன்னா மாற்றி அமைக்கப்படும் என்று ஏற்கனவே பள்ளி கல்வித்துறை அதிகாரிகளும் சொல்லியிருக்கிறார்கள். ஸோ அதன் அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது கண்டிப்பாக ஸ்கூல் ரீஓப்பனிங் பண்ணுற டேட் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட்பான் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டி நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. இப்போ இந்த ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணதே வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து மீண்டும் வெயிலோட தாக்கம் அதிகரிக்கும் பட்சத்தில் மறு மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா பள்ளிகள் திறக்கும் தேதியை வந்து நாங்கள் போஸ்ட்பான் பண்ணாலும் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்புமே வந்து பார்த்திங்கன்னா தமிழக பள்ளிக்கல்வித்துறை கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான ப்ரூஃப் இந்த வீடியோ எண்டில் ப்ளே ஆகும். வெயிலோட தாக்கம் வந்து அதிகரிக்குன்னு சொல்லி வானிலை மையமே ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அப்டேட் நீங்களே பாருங்கள். மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும். Thank you.
மீண்டும் நூற்றி எட்டு டிகிரி ஃபாரன்ஹீட் வெயில் சுட்டெரிக்கும் என்று தனியார் வானிலை ஆய்வாளர் பிரதீப் ஜான் கணிப்பு தெரிவித்திருக்கிறார்.
தமிழ்நாட்டில் மீண்டும் நூற்றி எட்டு டிகிரி வெயில் சுட்டெரிக்கும் என்று தனியார் வானிலை ஆய்வாளர் தெரிவித்திருக்கிறார். கடந்த வாரத்தில் கனமழை பெய்து வந்த நிலையில் இந்த வாரம் மீண்டும் வெயில் சுட்டெரிக்க வாய்ப்பிருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். ராணிப்பேட்டை, வேலூர் மாவட்டங்களில் வெயில் நூற்றி எட்டு டிகிரி சுட்டெரிக்கும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் ஸ்ரீதர் இணைப்பில் இருக்கிறார். ஸ்ரீதர், விவரங்கள்.
வங்கக்கடலில் உருவான ரெமல் புயல் நேற்று நள்ளிரவு முதல் இன்று அதிகாலை வரை வங்கதேசம் மற்றும் வங்கதேச மற்றும் மேற்கு வங்க கடற்கரை பகுதிகளில் கரையை கடந்த சூழலில் தமிழ்நாட்டில் மீண்டும் வெயில் சுட்டெரிக்க தொடங்கும் என தனியார் வானிலை ஆய்வாளர் பிரதீப் ஜான் கணிப்பை தெரிவித்திருக்கிறார். முக்கியமாக வட கடலோர மாவட்டங்களாக ஆந்திராவை ஒட்டி அமைந்திருக்கக்கூடிய சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் வெயிலின் தாக்கம் என்பது வரும் நாட்களில் அதிகரிக்கும் எனவும் மீண்டும் நூற்றி எட்டு டிகிரி பாரன்ஹீட் வரை வெப்பம் என்பது சுட்டெரிக்கும் என்ற ஒரு தகவலை பிரதீப் ஜான் தற்போது குறிப்பிட்டிருக்கிறார். கன்னியாகுமரியில் பெருமளவு மழை இனி இருக்க வாய்ப்பில்லை என்ற ஒரு தகவலையும் வானிலை ஆய்வாளர் பிரதீப் ஜான் குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், ராணிப்பேட்டை ஆகிய இடங்களில் மீண்டும் நாற்பத்தி இரண்டு டிகிரி செல்சியஸ், அதாவது நூற்றி எட்டு டிகிரி பாரன்ஹீட் வரை வெயில் சுட்டெரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் எனவும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் அதிக அளவு மழையை இனி எதிர்பார்க்க முடியாது என்ற ஒரு தகவலையும் தற்போது தனியார் வானிலை ஆய்வாளர் பிரதீப் ஜான் பதிவிட்டிருக்கிறார்.